நற்பவி யோகி ராம் சுரத்குமார். அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நல்ல விஷயம் எல்லாருக்குமே நடக்கணும், நல்லது நடக்கணும், நல்லது மட்டுமே நடக்கணும். ஆனா எல்லாருக்கும் நடக்குதா? பெரிய ஒரு கேள்விக்குறி. தொடர்ந்து தோல்விகள், தொடர்ந்து தடைகள், உயிர் மட்டும்தான் இருக்கு, எல்லா விஷயத்திலும் தடைகளா இருக்கு அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் கவலைப்பட்டுட்டு இருக்கீங்களோ அவங்களுக்கு உண்டான ஒரு மலர் மருத்துவத்தை இன்னைக்கு சொல்ல போறேன். ஏன்னா சில விஷயங்களுக்கு நமக்கு நாமே தான் தடையா இருப்போம். நம்மளோட எனர்ஜி தான் நமக்கு தடையா இருக்கும். நம்ம செய்யக்கூடிய விஷயங்கள் தான் நமக்கு தடையை ஏற்படுத்தும். அந்த வகையில சில விஷயங்களையும் சில குணங்களையும் நம்ம மாத்திக்கிட்டோம் அப்படின்னாவே நம்ம வாழ்க்கையில ஜெயிச்சிடலாம். அப்ப இதற்கு இந்த மனமாற்றம் அப்படிங்கிறது நம்ம என்ன தவறு பண்றோம் அப்படிங்கிறது நமக்கே தெரியாது. அப்ப அந்த நிலையில நம்ம வந்து சில மலர் மருந்துகளை எடுத்துக்கொள்ளும் பொழுது நம்மளோட குணம் மாறும், நம்மளோட மனசு மாறும். அந்த மாதிரி மாறும் பொழுது நமக்கு அடுத்தடுத்த லெவல்ல வந்து நமக்கு வந்து வெற்றிப்படியா நம்ம கொண்டு போக முடியும். இதற்கு நீங்க பயன்படுத்த வேண்டிய மலர் மருந்துகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க பயன்படுத்தக்கூடிய மலர் மருந்துகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா rock water, pine water violet, rock water, pine water violet, இந்த மூன்று மலர் மருந்துகளையும் லிக்விடாவும் நீங்க வாங்கிட்டு வந்து தனித்தனியா வச்சுட்டு உங்க ஒன்று ஒன்றுலேயும் ஒரு 10 10 டிராப்ஸ் போட்டு கலக்கி வீட்டில் தெளிச்சு விடலாம், மாப் பண்ணி விடலாம். இது ஒரு விஷயம். இது வந்து சீனி உருண்டைகளா பில்ஸ்ன்னு கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க, சின்ன சின்ன உருண்டைகளாக தருவாங்க. அதை வந்து 3லேயும் 4 நாள் ஒவ்வொரு வேளையும் உணவுக்கு பிறகு காலை இரவு 2 வேளை மட்டும் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்கள் மனசுல அந்த சேஞ்சஸ் வரும். ஒரு விஷயத்தை ஈர்க்கக்கூடிய ஒரு மனிதராக நீங்கள் மாறுவீங்க. உங்களுக்குள்ள நிறைய சேஞ்சஸை இந்த rock water, pine water violet இந்த மூன்று மலர் மருந்துகளும் நிச்சயமா கொடுக்கும். ஃபாலோ பண்ணி பாருங்க, நிச்சயமா ஜெயிச்சிருவீங்க. உங்களுக்கு தடைகள் விலகும். உங்களுக்கு நீங்களே தடையா இருக்கிறதுனால உங்ககிட்ட நிறைய மாற்றங்கள் வரும்போது எதிர்காலம் சிறப்பாக இருக்கும். நற்பவி, நன்றி.